அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். யாருமே எதிர்பாராத விதமாக சீமானுக்காக களமிறங்க போகும் சவுக்கு சங்கர். இந்த தகவல் குறித்து அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கடந்த காலங்களில் சீமானும் சவுக்கு சங்கரும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிரிகள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சீமான் மேல கடுமையான விமர்சனங்களை வைத்த ஒரு நபர் தான் சவுக்கு சங்கராக இருந்தார். அதற்கு அடுத்தபடியாக திமுகவுடைய நெருக்கடியினால சவுக்கு சங்கர் சிறைக்கு சென்ற பின்னர் சீமான் அவர்கள் எல்லா இடங்களிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகை தொழில் இருக்கக்கூடியவர் அவருடைய வேலையை விமர்சனம் பண்ணுவது தான். அப்படி விமர்சனம் பண்ணும்போது அதை ஒரு தவறுன்னு சொல்லி அவரை சிறைப்படுத்துறாங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு கொடுமையான ஆட்சி அப்படின்னு சவுக்கு சங்கருக்காக குரல் கொடுத்த ஒரு காரணத்தினாலேயே சீமான் அவர்கள் மேல ஒரு பெரிய மரியாதை பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு வந்துருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதன் நிமித்தமாக தான் சிறையிலிருந்து வந்த பின்னர் சவுக்கு சங்கர் செய்த முதல் வேலையை என்ன அப்படின்னா சீமான் அவர்களை சந்தித்ததும் அதற்கு அடுத்தபடியாக எல்லா இடங்களையுமே அண்ணன் சீமான் அவர்கள் கட்சியில நான் இணைந்தா கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்னு எல்லா இடங்களிலுமே நாம் தமிழர் கட்சியின் ஒரு நபராகவே பேச ஆரம்பித்திருந்தார் சவுக்கு சங்கர். மீண்டும் ஒரு சில பிரச்சனைகள் காரணமாகவும் ஸ்டிங் ஆபரேஷன் மூலமாகவும் சீமான் அவர்களுக்கும் சவுக்கு சங்கருக்கும் ஒரு இடைவெளி விழுந்திருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். மீண்டும் இந்த இடைவெளி எல்லாத்தையுமே தவிர்த்து சீமான் அவர்களுக்காக களமிறங்க போறாரு சவுக்கு சங்கர் அப்படின்றதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அதிரடி தகவலாக இருக்கு. எப்படி பத்திரிகையாளராக இருந்தாலும் பாண்டேவும் சீமானும் ஒரு நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்களோ அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கரும் சீமானும் மீண்டும் அந்த ஒரு நட்பு பாதைக்குள்ள போக போறாங்க. சீமான் அவர்களுக்கு வரக்கூடிய கடும் நெருக்கடியின் காரணமாக சவுக்கு சங்கர் எல்லா இடங்களிலுமே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி குறித்த கருத்து கணிப்பு நடத்த ஆரம்பிச்சதும் உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு தான் ஆளுமை இருக்கு அப்படின்றத காட்டி உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு தான் ஆளுமை இருக்கு அப்படின்றத காட்டியும் திமுக விட நாம் தமிழர் கட்சி சிறந்ததுதான் அப்படின்னு நிரூபிச்சே தீருவேன் அப்படின்னு சவுக்கு சங்கர் அவருடைய டீம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தான் பகிர ஆரம்பிச்சிருக்காரு. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய ஆதரவை மக்களிடையே பெற வச்சே தீரணும் அப்படின்னு சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய களப்பணியில் ஈடுபட போறாரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. பொதுவாகவே திமுக கட்சியை கூண்டோட மாட்டி விடணும் அப்படின்றத சவுக்கு சங்கருடைய ஒரு அதிரடி முடிவு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா திமுக பண்ணக்கூடிய ஊழல்ல இருந்து திமுக பண்ணக்கூடிய எல்லா திருட்டு வேலைகளையுமே வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு முடிவெடுத்து அதிரடியாக பல வேலைகளை பண்ணிட்டு இருக்கக்கூடிய சவுக்கு சங்கருக்கு தொடர்ச்சியாக மீண்டும் திமுக நெருக்கடி தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும் வேளையில எப்படியாவது சீமானோட ஒரு நல்ல நட்பு பாதையில போகணும் அப்படின்றதுக்காகவோ அல்லது உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கைகள் பிடித்தோ சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முடிவுக்கு தற்போது வந்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகி பண்ண வேண்டிய ஒரு காரியமாக இருந்தாலும் ஒரு பத்திரிகையாளர் பண்றாரு அப்படின்னா மக்கள் அனைவரையுமே வெகுவாக இந்த விஷயம் ஈர்க்கும் அப்படின்றத கள நிலவரமாகவும் இருக்கு. இதை தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்களுக்கு கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.